ஒரு கிராமத்தில் ரொம்பவே வறட்சியினால ஜனங்க கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தாங்க. இதை பார்த்த ரெண்டு பேர் நம்ம இதை எப்படியாச்சும் ஓவர் கம் பண்ணி ஆகணும்னு சொல்லிட்டு காட்டுக்குள்ளே போனாங்க. தைரியமாக அடர்ந்த காட்டுக்குள்ளே போயிட்டு இருக்கும்போது தங்கம் எங்கேயாச்சும் இருக்குமான்னு சர்ச் பண்ணி பார்த்துக்கிட்டே இருக்கும்போது தங்க மலையை அவங்க நினச்ச மாதிரியே கண்டுபிடிச்சிட்டாங்க. தங்க மலையை அவங்க அடர்ந்த காட்டுக்குள்ளே கண்டுபிடிச்சதுக்கப்புறம் அதை எடுத்துட்டு வரணும்னு அவங்க முயற்சி செஞ்சாங்க. பட் அவங்களால அதை தூக்க முடியாததாக இருந்தது. ஸோ ரொம்ப பெருசாக இருந்ததுனால அவங்க டிஸ்கஸ் பண்ண ஆரம்பித்தாங்க, நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் ஒரு முடிவு எடுத்துட்டு நம்ம வில்லேஜில் இருக்கிற பீப்புள்ஸை ஹெல்ப்புக்கு கூப்பிடலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணாங்க. அதே போல் அடுத்த நாள் அவங்க கிட்ட போய் சொல்லியிருந்தாங்க, இந்த மாதிரி எங்களுக்கு தங்க மலை அடர்ந்த காட்டுக்குள்ளே கிடைச்சிருக்கு, நம்ம எல்லாரும் போய் இந்த தங்கத்தை பிரேக் பண்ணி எடுத்துக்கலாம், ஈக்குவலாக எல்லா ஷேருக்கும் கிடைக்கும், இதனால நம்ம வறுமையும் சரியாகும் அப்படின்னு சொல்லவே இந்த நியூஸை கேட்டு எல்லா ஜனங்களும் சந்தோஷப்பட்டாங்க. ஆனால் அந்த வில்லேஜில் கூட ரொம்ப மோசமான எண்ணம் கொண்ட பேராசை பிடிச்ச ஒருத்தன் இருந்தான். அவன் நம்ம எதுக்காக ஊரில் இருக்கிறவங்க எல்லாருக்கும் இதை கொடுக்கணும், நம்மளே இந்த மொத்த கோல்டும் எடுத்துக்கிட்டா நம்ம எவ்வளோ பெரிய பணக்காரா இருப்போம் அப்படின்ற கெட்ட எண்ணம் பேராசையினால அவன் நாளைக்கு காலையில் போகிறதா இருந்ததுனால இவன் நைட்டே ட்ராவல் பண்ண ஆரம்பித்தான். நைட்டே ட்ராவல் பண்ணி அவன் நினச்ச மாதிரியே அங்கே அந்த தங்க மலையை பார்த்தான். அதுக்கப்புறம் அதை உடச்சி எடுக்கலாம்னு சொல்லி ட்ரை பண்ணும்போது அவனுக்கு மனசுக்குள்ளே ஏதோ ஒரு மாதிரி இருந்தது. என்னன்னு திரும்பி பார்த்தா அந்த இருட்டு டார்க்னஸ்ல ரெண்டு ரொம்ப பசியோடு இருக்கிற ஓநாய்கள் அவனை பயமுறுத்திட்டு அவனை சுத்தி நின்றுடுச்சு. அவன் அவ்வளோ டயர்டில் வந்ததுனால அவனால் அதுங்களை எதிர்த்து சண்டை போடவும் முடியல. கடைசியில அந்த ஓநாய்ங்க ரெண்டும் அதை அவனை அடிச்சு கொண்டு சாப்பிட்டுடுச்சு. அடுத்த நாள் காலையில இந்த ஊர் ஜனங்கள்லாம் தங்கத்தை எடுக்க வரும்போது வெளியில இருக்கிற கால் தடங்களையும் நிறைய எலும்புகள் கூடுகளையும் பார்க்கும்போது அவங்க ரொம்பவே அதிர்ச்சி அடைஞ்சாங்க. அப்புறம் அவங்க நினைச்சாங்க இங்க என்ன நடந்திருக்குன்றதை அவங்க புரிஞ்சுக்கிட்டாங்க. அப்புறம் ஜனங்கள் எல்லாம் சொன்னாங்க, இவனோட பேராசையை இவனை அழிச்சிடுச்சின்னு. ஸோ கைஸ், நம்ம புரிஞ்சிக்க வேண்டியது, நமக்கு ஆசை இருக்கலாம், பட் பேராசை இருக்கக்கூடாது. அது நம்மளவே ஒரு நாள் அழிச்சிடும்.